ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். வளமான வைகாசி மாதத்தில் நம்மளுக்கு புண்ணியம் தரக்கூடிய நதிகளை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி, இன்றைக்கி எந்தெந்த நதிகளை பார்க்க போகிறோம், அந்த நதியெல்லாம் எப்படி உற்பத்தி ஆணுச்சு அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? கங்கை, சரஸ்வதி, லக்ஷ்மி இவங்க மூணு பேருமே வந்து மகாவிஷ்ணுவுடைய மனைவியாக இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து கங்கை வந்து மகாவிஷ்ணுவை பார்த்து சிரிக்கும் போது உடனே மகாவிஷ்ணு என்ன பண்ணிட்டாரு, கங்கையை பார்த்து சிரிச்சிட்டாரு. இதை பார்த்ததுமே சரஸ்வதிக்கு வந்து ரொம்ப கோபம் வந்துருச்சு. உங்களுக்கு வந்து மூன்று மனைவிகள் தானே, மூணு பேர் மேலேயும் நீங்கள் சம அளவு அன்போடு இருக்கணும், உங்களுக்கு வந்து கங்கையை மட்டும்தான் பிடிச்சிருக்கு, அவள் தான் வந்து அழகாக இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து அவளை மட்டும்தான் பார்த்து சிரிக்கிறீங்க, அவள் மேலே தான் நீங்கள் வந்து ரொம்ப ஆசையாக இருக்கீங்க. லக்ஷ்மியும் கங்கையும் வந்து ரொம்ப ஒற்றுமையாக இருக்கிறதுனால லக்ஷ்மி வந்து கங்கையை பற்றி எதுவுமே வந்து கண்டுக்கிறதே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. உடனே பெருமாளுக்கும் ரொம்ப கோபம் வந்துடுது. சரி, எல்லாரும் சண்டை போட்டுட்ருக்காங்க, நம்ம எந்திரிச்சு வெளியில் போயிடலான்னு நம்மளுடைய நாராயணர் என்ன பண்ணிட்டாரு, எந்திரிச்சு வெளியில் போயிட்டாரு. இதை பார்த்ததுமே சரஸ்வதிக்கு இன்னும் கோபம் வந்துருச்சான். கங்கையை பிடிச்சி திட்டிக்கிட்டே இருக்காங்க. லக்ஷ்மி தேவி வந்து ஏன் இப்படி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி சரஸ்வதியை தடுக்கிறாங்க. உடனே சரஸ்வதிக்கு ரொம்ப கோபம் வந்து என்ன பண்ணிடுறாங்க, நீ வந்து பூலோகத்தில் போய் செடியாகவும் நதியாகவும் பிறப்ப அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துட்றாங்க. இதை பார்த்ததுமே கங்கைக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. லக்ஷ்மியை, நீ ஏன் எனக்காக அவகிட்ட பேசுகிற, உன்னை சபிச்ச இந்த சரஸ்வதி ஒரு நதி வடிவம் பெற்று பூவுலகில் வந்து பாவி மனிதர்களை அடைந்து அந்த மனிதர்களோட பாவங்களை எல்லாம் கலியுகத்தில் சம்பாதிச்சுக்குவா அப்படின்னு சொல்லி சாபம் கொடுக்குறாங்க. இதை கேட்டதுமே சரஸ்வதிக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. கங்கையை, நீயும் வந்து நதி வடிவம் அடைஞ்சு பூமியில் போய் பாவிகளின் பாவங்களை அடைய கடவாய் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துட்றாங்க. அந்த சமயம் பார்த்து நம்மளுடைய மகாவிஷ்ணு உள்ளார வராரு. வந்த உடனே சரஸ்வதி தேவி வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. சமாதானப்படுத்தின உடனே நம்மளுடைய லக்ஷ்மி கேட்குறாங்க, எங்களுடைய சாபங்கள்லாம் நாங்கள் எப்படி போக்கிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து மகாவிஷ்ணு சொல்கிறார், லக்ஷ்மி, நீ உன்னுடைய கலையினால் பூவுலகில் தர்மத்வஜரின் இல்லத்தில் தாய் வயிற்றில் பிறவாமல் அவரது புதல்வியாக இருப்பாயாக. அங்கு வந்து தெய்வக்கதியால் ஏற்பட்ட ஒரு சாபத்தினால் எனது அம்சமான சங்கசூடன் அவதரிப்பான். அவனுக்கு நீ நாயகியாகி பிறகு எனக்கு பத்தினியாகி வந்து சேர்வாய். உன்னை சரஸ்வதி சபித்து விட்டதால் அந்த சாபத்தின்படியே நீ பாரத தேசத்தில் துளசி என்ற செடி வடிவையும் பத்மாவதி என்ற நடி பத்மாவதி என்ற நதி வடிவையும் பெறுவாயாக அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறமேட்டு கங்கையை பார்த்து சொல்கிறாரு, கங்கா, நீயும் சரஸ்வதியின் சாபப்படியே நதி வடிவம் அடைவாய். நீ பகீரதனால் பாரத பூமியை அடைந்து எல்லோருடைய பாவத்தையும் கழுவி அகற்றும் பாகீரதி என்ற நதியுருவம் பெற்று ஓடி என் அம்சமான சமுத்திரராஜனோடு கலந்து அவனுக்கும் எனது கலையினால் பிறக்கவிருக்கும் சந்தனுராஜனுக்கும் நாயகியாக விளங்குவாயாக. இது மட்டுமல்ல, எனது சக பத்தினிகளான உங்கள் உங்கள் மூவருளும் மூண்ட கலகத்தால் அடைய வேண்டிய பயனையும் நீங்கள் அடையத்தான் போகிறீர்கள். சரஸ்வதி, இனி நீ பிரம்மனது சத்தியலோகத்தில் பிரம்மதேவனுக்கு பத்தினியாவாய். கங்கையே, நீ சிவபெருமானை அடைவாய். லக்ஷ்மி, நீ மட்டும் இங்கேயே இருப்பாயாக ஏன் அப்படின்னாக்கா நீ வந்து ரொம்ப சாந்த குணமாகவும் கோபம் இல்லாமலும் இருக்க, பக்தி சிரத்தையோடு இருக்க, பதிவிரதை தன்மையோடவும் இருக்க, அதனால் நீ எப்போவும் என் கூடவே இரு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. உடனே மூணு பேரும் அவங்கவுங்க செஞ்ச தப்பை உணர்ந்துட்டு மகாவிஷ்ணுகிட்ட கேட்குறாங்க, பெருமாளே நாங்கள் எப்போ வந்து மறுபடியும் உங்களை அடைவோம் அப்படின்னு சொல்லி கேட்டதுமே உடனே மகாவிஷ்ணு சொல்கிறாரு, நீங்கள் மூணு பேருமே கலியுகத்தில் வந்து ஐயாயிரம் ஆண்டுகள் கழித்து நதியுருவத்திலிருந்து மீண்டும் என்னிடம் வந்து சேர்வீர்கள். உலகத்தில் இருக்கிற எல்லாருடைய பாவங்களையும் போக்குறதுக்காக தான் வந்து நீங்கள் வந்து பூலோகத்துக்கு போகிறீங்க. உங்களுடைய பாவங்கள்லாம் எப்படி தீரும் அப்படின்னாக்கா என்னுடைய பக்தர்கள் வந்து என்னுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே வந்து இந்த கங்கை இந்த புனித நதிகளில் நீராடும் போது உங்களுடைய பாவங்கள்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படி தான் வந்து நம்மளுடைய கங்கை, சரஸ்வதி, லக்ஷ்மி மூணு பேருமே வந்து பூ உலகத்துக்கு வந்தாங்க. கங்கை வந்து கங்காதேவியாக வந்திருக்காங்க, சரஸ்வதி தேவி வந்து சரஸ்வதி நதியாக வந்திருக்காங்க, நம்மளுடைய லக்ஷ்மி தேவி நம்மளுடைய லக்ஷ்மி தேவி வந்து பத்மாவதி அப்படிங்கிற நதியாக வந்திருக்காங்க. சரி, நாளைக்கு இவங்க மூணு பேரும் வந்து எப்படி வந்தாங்க, எங்கெங்கெல்லாம் போகிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சுக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.